எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ வந்து வர்மத்தில் ஒரு முக்கியமான ஐந்து முடிச்சுகள் பற்றி சொல்ல போகிறேன். இந்த அஞ்சு முடிச்சும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிச்சுங்க. முதல் முடிச்சு பார்த்திங்கன்னா கர்ணாமிர்த முடிச்சுன்னு பேர். முதல் முடிச்சுக்கு பேர் கர்ணாமிர்தம் முடிச்சு. நம்ம தண்டோட இருக்கு இல்லையா, முதுகில் முதுகில் இருக்க அந்த ஒவ்வொரு இணைப்புகள் இருக்கியா, அந்த எலும்புகள்லாம் தண்டுவடத்தில் முதல் இணைப்பு, அது பேர் வந்து சுழியாடி வர்மம். இதை வந்து கர்ணாமிர்தம் முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சி செவன் போனோட கனெக்ஷன் ஆகிருக்கு. மூளை, கண், காது, மூக்கு இதுக்கெல்லாம் வந்து சக்தி கொடுக்கறது இந்த கர்ணாமிர்தம் முடிச்சு தான். மூளை, கண், காது, மூக்கு இதுக்கெல்லாம் வந்து சக்தி கொடுக்கறது இந்த கர்ணாமிர்தம் முடிச்சு தான். அடுத்த முடிச்சு பார்த்திங்கன்னா சரம் முடிச்சு. இந்த சரம் முடிச்சு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கழுத்தும் முதுகும் சேர்ற இடம்தான் வந்து சரம் முடிச்சு. நம்மளோட கழுத்தும் முதுகும் சேர்ற இடம்தான் சரம் முடிச்சு. இது வந்து சி செவன் அப்படின்ற போன் வந்து முதுகில் பார்த்திங்கன்னா பெரிய எலும்பு தெரியும். எலும்பு வந்து ஆரம்பிக்கிற இடம் அது. அதாவது அந்த ஏழு எலும்புக்கு அப்புறம் தொராசிக் இந்த எலும்பு ஆரம்பிக்கிற இடம் ஸ்தூல உடம்பையும் சூக்கும உடம்பையும் இணைக்கிற முடிச்சு தான். கை, கால், தோள்பட்டை, குதிகால் வரைக்கும் சக்தியை கொடுக்கும். இந்த அழுத்தி விட்டிங்கனாக்கா மூளைக்கு, அதாவது கைக்கு, காலுக்கு, குதிகால் வரைக்கும் எல்லாத்துக்கும் சக்தியை கொடுக்கணுன்னா இந்த சரம் முடிச்ச வலது கையில் சுற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு சக்திகள்லாம் கிடைக்கும். மூணாவது முடிச்சு பார்த்திங்கன்னா துண்ணல் முடிச்சு. மூணாவது முடிச்சு துண்ணல் முடிச்சு. நம்ம மார்பு பகுதியில் அநாகத சக்கரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இதயத்தோட தொடர்பு இருக்குது. மார்பு பகுதியில் அநாகத சக்கரம் இருக்கிற இடத்துல இதய சார்ந்த உறுப்போட தொடர்பில் இருக்குது. அதனால் இந்த பகுதிக்கு வந்து நேர் பின்புறம், அதாவது அநாகத சக்கரத்துக்கு பின்னாடி அப்படியே முதுகு தண்டில் இருக்குது. இதுக்கு பேர் வந்து துண்ணல் முடிச்சுன்னு பேர். நெஞ்சு சார்ந்த உறுப்புகளுக்கு ஆற்றல்களை கொடுக்கும். நெஞ்சு சார்ந்த உறுப்புகளுக்கு ஆற்றல் கொடுக்கும். நம்ம அநாகத சக்கரத்துக்கு அப்படியே முதுகு தண்டில் இருக்குது இது. அந்த இடத்துல கையை வச்சு வலது பக்கமாக சுற்றி விட்டிங்கனாக்கா அதுக்கு ஆற்றல் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாவது வந்து பாச முடிச்சு. நாலாவது வந்து பாச முடிச்சு. இது வந்து சுவாதிஷ்டான சக்கரம்னு சொல்கிற இடத்துல தொப்புளுக்கு கீழே அந்த இடத்துக்கும் தொப்புளுக்கும் அந்த உறுப்போட கனெக்ஷனில் இருக்குது. பாச பிணைப்புன்னா உங்களுக்கு தெரியும், கருப்பை தொப்புள் கொடி. பாச பிணைப்புன்றது நம்ம கருப்பையும் தொப்புள் கடி இவைகளோட தொடர்பு கொண்டது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து பாச முடிச்சுன்னு பேர். மேலும் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு அப்படியே நேர் பின்னாடி கால் எலும்பு சேர்ற இடத்துல கீழ் முதுகில் இருக்குது. உங்களுக்கு அடையாளம் இப்போ புரிஞ்சிருக்கும். அதாவது இது ஏன் பாசம் முடிச்சுன்னா கர்ப்பப்பையும் தொப்புள் கொடி இதோட தொடர்பு இருக்கிறதால இதுக்கு பேர் வந்து பாசம் முடிச்சு. இது சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு பின்னாடி கால் எலும்பு சேர்ற இடத்துல கீழ் முதுகில் இருக்குது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா கும்பக முடிச்சு. கும்பக முடிச்சு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதுகு தண்டு வடத்துக்கு கீழே, அதாவது மூலாதாரம்னு சொல்கிற மூலாதார சக்கரம் தான் கும்பக முடிச்சு. மூலாதார சக்கரம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு பேர் தான் கும்பக முடிச்சு. உடம்புக்கு தேவையான ஆற்றல்லாம் அந்த இடத்துல இருக்குது. பாசம் முடிச்சோம் கும்பகம் முடிச்சோம் சேர்ந்து உடம்புக்கு சக்தி கொடுக்குது. இந்த ரெண்டு இடமும் ரொம்ப முக்கியமான இடம். அதாவது பாசம் முடிச்சு கும்பகம் முடிச்சு ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. மூலாதார சக்கரம் தான் கும்பகம் முடிச்சு. அந்த இடத்துல கையை வச்சு வல சுழற்சியாக அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா கால்களுக்கு தேவையான ஆற்றலும் மற்ற உடம்புக்கு தேவையான ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த அஞ்சு விதமான முடிச்சுகள் பற்றி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து மூணாவது பாகத்தில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி.